ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sunpediatamil, நான் உங்கள் சோழராஜ். அதாவது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய நடப்பதே இல்லை. நமக்கு வந்து ஒரு பத்து காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும், மீதி ஒன்பது விஷயம் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். இப்படி பல விஷயங்கள் நம்மளுடைய எண்ணங்களுக்கு மாறாக சில விஷயம் நடக்கும். இதற்கு வந்து நம்மளுடைய நேர்மறை ஆற்றல் என்பது நமக்கு இல்லாமல் இருப்பது தான் இதுக்கு காரணம். அப்போ நேர்மறை ஆற்றலை நாம் வந்து எப்படி பெருக்கிக்கலாம்னா நிறைய வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எளிமையான தாந்திரிக சில மூ பொருட்களை, மூலிகை பொருட்களை பயன்படுத்தி சில தாந்திரிக முறைகளில் கூட நம்ம வந்து நேர்மறை ஆற்றலை பெருக்கிக்க முடியும். அப்படியான ஒரு சிறப்பு மிக்க எளிமையான நம்ம முன்னோர்கள் பழங்காலமாக ஒரு சிறப்பான முறையை கையாண்டு வராங்க. அந்த முறையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ தாந்திரிக முறைகள், சிறு சிறு பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம அன்றாட வீடுகளில் நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் இதை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ இருக்கிற தலைமுறையினர் மறந்துட்டாங்க. அதனால பல விஷயங்கள் அவர்களுக்கு சிறப்பானதாக அமையறதில்லை. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் போனது தான் காரணம். பலருக்குமே இந்த இந்த விஷயங்கள் மேல ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த காலத்துக்கு ஏற்ப கைவிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இந்த பிரபஞ்ச இயக்கம் என்பது ஏதோ ஒரு சக்தியினால் இயங்கிக் கொண்டுதான் இருக்கு. அப்ப இந்த சக்திக்கு உட்பட்ட இயற்கை பொருட்களுக்கும் பலவிதமான சக்திகள் உண்டு. எப்படி மனித மனத்துக்கு ஆற்றல் இருக்கோ அதே போல இயற்கையில இருக்கிற மூலிகைகளுக்கும் அந்த காய்கள், கனிகள், பழங்கள் அனைத்துக்குமே வந்து ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. நாம் அதை வந்து கண்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு அதெல்லாம் வந்து ஆராய்ந்து இந்த இந்த விஷயத்துக்கு இந்தந்த பொருட்களை, நம்ம மூலிகைகளை, இந்த பழங்களை, கனிகளை, காய்களை, பூக்களை பயன்படுத்தும் போது நமக்கு அதற்கான நிவர்த்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மனிதன் என்பவன் இந்த உலகத்தை ஆளுகிற ஒரு தகுதி படைத்த ஒரு உயிர். இறைவன் வந்து மனிதனை படைத்ததுக்கு காரணம் அவனுக்கு கீழாக பல உயிரினங்கள் அதற்கு அடுத்த அடுத்த படிநிலைகள்ல இந்த மரம், செடி, கொடி இப்படிலாம் வச்சிருக்கிறாங்க. இது அனைத்துமே மனிதனுக்கு பயன்கூடிய அளவுல தான் இந்த இயற்கையை நமக்கு கொடுத்துருக்குது. அதனால இந்த இயற்கையில கொடுத்த பொருட்கள் அனைத்துமே மனிதனுடைய நல்வாழ்வுக்கு ஏதோ ஒரு வகையில பயன்படுது. அப்படித்தான் சில மூலிகை பொருட்களை பயன்படுத்தி நாம இப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு, நம்மளுடைய காரியங்கள் எதிலுமே தடை ஏற்படாமல் வெற்றி அடைவதற்கு ஒரு சிறப்பான எளிமையான வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து கடையிலும் செய்யலாம், வீட்டிலும் செய்யலாம், தொழில் செய்கிற இடங்களிலும் வருமானம் பெருகுவதற்கும் செய்யலாம். வீட்டில் பொதுவாகவே லட்சுமி கடாட்சம் என்பது அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இதை நம்ம செய்யலாம். எளிமையான இந்த பரிகாரத்தை செய்வதனால் நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் என்பது பெருகும். இப்படி நேர்மறை ஆற்றல் பெருகும் போது மட்டும்தான் நம்மளால ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அதுல சக்சஸ் என்பது நமக்கு கிடைக்கும். எதிர்மறை ஆற்றல் நமக்கு அதிகமா இருக்கிற பட்சத்துல நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதற்கு எதிர்பாராத விதமாக நம்ம எதிரே பார்க்க மாட்டோம், அந்த மாதிரியான விஷயங்களால் நமக்கு தடை ஏற்படும். நினைச்சு கூட பார்க்க முடியாத சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு இடையூறை ஏற்படுத்தும். இது எல்லாமே நமக்கு எதிர்மறையான ஆற்றல்கள் நம்மையும் நம்மை சுற்றி நம்ம வீட்டிலையும் நிறைந்திருப்பதற்கு தான் இதுக்கு காரணம். அப்படி இது போன்ற அப்பப்ப நமக்கு வந்து இந்த எதிர்மறை ஆற்றலுடைய அந்த ஃபோர்ஸ் என்பது அதிகமாயிடும். காரணம் நம்மளுடைய மனம் சஞ்சலம் அடையும் போதும், கிரக நிலைகளாலும், திருஷ்டியினால, இப்படி பலவிதமான காரணங்களால நமக்கு எதிர்மறை ஆற்றல் என்பதற்கு நமக்கு எதிராக அதிகரிச்சிடும். இப்படி அதிகரிக்கும் போது அந்த எதிர்மறை ஆற்றலை நம்ம வந்து குறைப்பதற்கு பலவிதமான வழிமுறைகளை நம்ம கையாண்டு தான் ஆகணும் அப்படி என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பலரும் இதற்கு வந்து மூட நம்பிக்கைன்னு சொன்னாலும் வேற வழியே கிடையாது. சில விஷயங்களை நாம் செய்யும் போது மாறுதல் என்பது கட்டாயம் ஏற்படும். இதை வந்து செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால நம்பிக்கை இருக்கிறவர்கள் தாராளமாக இது போன்று செய்து நம்மளுடைய அந்த நேர்மறை ஆற்றலை எப்போதுமே கொஞ்சம் நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். எப்போதுமே அதை வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்படியே ஒரு கான்ஸ்டண்ட்டாக நம்ம வச்சுக்கும் போது நமக்கு நிலையான சில விஷயங்கள் நமக்கு எந்த தடையும் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கும். சீரான ஒரு வாழ்க்கைக்கு இது கண்டிப்பாக உதவும். நாம தான் வந்து இதெல்லாம் வந்து எதிர்த்து பேசுகிறோம். நம்ம ஊர்களில் நம்ம முன்னோர்கள் செய்த இந்த விஷயங்களை வட இந்தியர்கள் கட்டாயமாக பின்பற்றுறாங்க. அற்புதமாக அந்த மார்வாடிகள் சொல்லப்படுகிறவர்களும் பணக்காரர்களாக இருக்கிறாங்க, நமக்கே தெரியும். அவங்க பண்ற பிஸ்னஸ் எல்லாமே நகை சார்ந்தது, பெரிய பெரிய தொழில் சார்ந்தது தான். அவர்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் இது போன்ற எளிமையான தாந்திரிகங்களை அவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்றாங்க. நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரிலாம் இல்லை, அவ்வளோ ஒரு பயபக்தியாக இந்த விஷயங்கள் மேலே நம்பிக்கை வைத்து செய்கிறாங்க. இந்த நம்பிக்கையே ஒரு காரணம் நமக்கு நேர்மறையான விஷயங்களை செய்து கொடுப்பதற்கு, கூடவே நம்ம பயன்படுத்துகிற இந்த பொருளும். வாங்க நம்ம இப்போ எப்படி இந்த ஒரு எளிமையான இந்த ஒரு ப்ராசஸை செஞ்சு நம்மளுடைய வீட்டிலையும் நமக்கும் நேர்மறை ஆற்றலை பெருக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் காலை நேரத்தில் குளித்து சுத்தபத்தமாக இதை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சு செய்யணும். ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர், நல்ல தண்ணீரை நிரப்பி வச்சுக்கணும். அந்த தண்ணீரில் கொஞ்சமாக வெட்டி வேர் போடணும். வெட்டி வேர் என்பது வாசனை மிகுந்தது, அனைவருக்கும் தெரியும். நேர்மறை ஆற்றலை ஈர்த்து தரக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு பொருள். தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் ஆற்றல் உண்டு. அதை பற்றி சொன்னால் பதிவு நீண்டுகிட்டே போகும். அதனால சிம்பிளாக அது ஒரு சக்தி வாய்ந்த ஆகர்ஷணம் நிறைந்த ஒரு பொருள். இந்த வெட்டி வேர் கொஞ்சமாக போட்டுக்கணும். அதற்கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். இதெல்லாம் போடும்போது என்ன சொல்லணும், சொல்லிக்கிட்டே செய்யணும். மந்திரங்கள், உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய மந்திரத்தை நாமம், இறை நாமத்தை சொல்லலாம். இப்போ வந்து முருகரை பிடிச்சிருக்குன்னா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா சொல்லலாம். இல்லை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சொல்லலாம், நாராயணா சொல்லலாம், ஓம் நமச்சிவாய சொல்லலாம். உங்களுக்கு எந்த நான் இறை, அதாவது தெய்வங்களை அதிகமாக இஷ்ட தெய்வங்களை நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த தெய்வத்தோட நாமாவை சொல்லலாம். சொல்லிக்கிட்டே இப்போ மஞ்சள் தூளை போட்டோம், வெட்டி வேரை போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் படிகாரத்தை போடணும். இதை போட்டுட்டு பிற்பாடு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை அதில் வந்து போடணும். இதெல்லாம் போடும்போதே நாம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போடணும், இறை நாமத்தை சொல்லிக்கிட்டே போடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். போட்டு அந்த டம்ளர் உங்கள் பூஜை அறையில் இருக்கும், அந்த கண்ணாடி கிளாஸ், அதற்கு வத்தி காட்டுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இருந்தால் சாதாரணமாக வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு நடத்துகிற பழக்கம் இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். இப்போ வத்தி காமிச்சிட்டு பூ ஒன்று அந்த கிளாஸில் போடுங்க. எலுமிச்சை பழம் மேலே மிதக்கும், அந்த தண்ணீர் மேலே எலுமிச்சை பழம் மிதக்கும். அது மேலே ஒரு பூ வச்சிடுங்க, அவ்வளோதான். இது உங்கள் வீட்டில் இருக்கும். இது உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை பரப்பும். சரிங்க, இப்படி ஒரு நாள் செஞ்சுட்டோம். அடுத்த நாள் அப்படியே இருக்கலாம். அடுத்த நாள் வத்தி தீபம் காட்டுங்க, இல்லை வத்தி மட்டும் காட்டுங்க. ரெண்டு நாள் கழித்து மூன்றாவது நாள் இந்த தண்ணீரை மாற்றணும், எலுமிச்சை பழத்தையும் மாற்றணும். அப்போ என்ன செய்யணும்னா, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இந்த தண்ணீரை மாற்றும்போது மற்ற பொருட்களையெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு வெட்டி வேரால், அதில் இருக்கிற அந்த வெட்டி வேரால் இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுசுக்கும் தெளிக்கணும். வீடு முழுசுக்கும் தெளிச்சுட்டு மீதம் உள்ள தண்ணியை ஊற்றிட்டு மற்ற பொருட்களை தூர போட்டுட்டு வெட்டி வேரை மட்டும் சுத்தம் செய்து மீண்டும் பயன்படுத்தலாம். வெட்டி வேரை மட்டும் நம்ம திரும்பவும் அலசிட்டு இன்னும் அடுத்தடுத்த முறைகளில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ மீண்டும் ரெண்டு நாளைக்கு அடுத்தது மூன்றாவது நாள் திரும்பவும் அந்த கிளாஸில் தண்ணீர் எடுத்து அதில் இந்த வெட்டி வேரை போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு படிகாரம் கொஞ்சம் போட்டு எலுமிச்சை பழத்தை போட்டு பூவை போட்டு மீண்டும் நீங்கள் தூப தீபங்கள் காமிக்கணும். இதை வழக்கமாக செய்கிற பட்சத்தில் என்றுமே உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் மட்டும்தான் இருக்கும், எதிர்மறை ஆற்றல் என்பது இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றியே தேடித்தரும். நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு அந்த காரியம் வசப்படும். எளிமையான இந்த முறையை எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். முடிந்த வரை ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாக காலை நேரத்திலே குளித்து சுத்தபத்தமாக இதை செய்யும் போது ஒரு சிறப்பான பலனை தரும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக அனைவருக்கும் பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். அப்படி இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.